அறுபத்து மூன்று வருட பழைய கேமரா இப்பொழுதும் எப்படி இயங்குது பாருங்க. போர்க்காலத்தில் உபயோகித்திருப்பாங்களோ? பழங்கால போர் முன்னணிகளில் ஜஸ்ட் டைம் அண்ட் ஷூட் என்று அழைக்கப்பட்ட ரஷ்யன் வகை கேமரா. இந்த ஜெனித் நிறுவனம் தயாரித்த புகைப்பட கருவி இன்னும் பல ஆண்டுகளுக்கு பிறகும் இயக்கத்திலேயே நேர்த்தியாக செயல்படுகிறது. இதோ பாருங்கள், இருபத்தி மூன்று வருட பழைய கேமராவை முதன்முறையாக பார்த்த போதும் எவ்வளவு சரளமாக அதை இயக்குகிறார். புதிய தொழில்நுட்ப காலத்திலும் பழைய சாதனங்களின் அழகு மறையவில்லை என்பதையே நிரூபிக்கின்ற வீடியோ இது. முதலில் பிலிம் அட்வான்ஸ் லிவரை இழுத்து ஒரு ஷாட்டுக்கு தயார் செய்தார். பின்னர் லென்ஸின் முன்புறம் இருக்கும் போக்கஸ் ரிங்கை சுழற்றி காட்சி தெளிவடையும்படி மாற்றினார். அதன் பிறகு வியூ ஃபைண்டர் வழியாக நோக்கி சப்ஜெக்டை காம்போஸ் செய்து ஷட்டர் ஸ்பீட் மற்றும் அப்யூச்சர் செட்டிங்கை சரிபார்த்து ஒரு கிளிக்கில் படம் எடுத்தார். பின் மீண்டும் பிலிமை அட்வான்ஸ் செய்து அடுத்த ஷாட்டுக்கு தயார் செய்த விதம் இந்த கேமரா எளிமையான தொழில்நுட்பத்தால் எப்படி செயல்படுகிறது என்பதற்கே சாட்சியாக இருந்தது. ஒரு காலத்தில் போர்க்கள தகவல்களை பதிவு செய்த இந்த கேமரா இன்று நம் கைகளில் பாரம்பரிய நினைவாக இன்னும் உயிரோடு இருப்பதை உணர்த்துகிறது. இப்படி ஒரு கேமரா இன்று செயல்படுகிறது என்பதே ஆச்சரியமாக இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி எங்கே போனாலும் சில சாதனங்கள் காலத்தை கடந்தும் அதன் பயனையும் அழகையும் இழக்காமல் இருக்கும். அந்த வரிசையில் ஜெனித் கேமரா ஒரு உதாரணம். இதை இயக்கும் நபர் வெறும் ஒரு கிளிக்குடன் காட்சியை சிக்க வைக்கும் திறமைக்காரர் மட்டுமல்ல, பழைய தொழில்நுட்பத்தையும் அதன் வேலை முறைகளையும் மதிக்கக்கூடிய ஒரு ஞானியும் கூட. அவர் அதனை கையாண்ட விதம் ஒவ்வொரு கட்டத்தையும் சீராக செய்து தேவையான சில்லறை மாற்றங்களை பிழையின்றி செய்தும் அந்த கேமராவின் இயந்திர நுட்பங்களை நன்கு புரிந்து கொண்டிருப்பதை காட்டுகிறது. இன்று முழுக்க முழுக்க டிஜிட்டல் உலகத்தில் வாழும் நம்மை இந்த காட்சிகள் ஒரு வரலாற்று பயணத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த கேமரா போலவே சில நினைவுகள், சில சாதனங்கள் மற்றும் சில கலைஞர்களின் திறமைகள் எதையுமே காலம் அழிக்க முடியாது.